வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் சைவ சாப்பாடு என்னது சமைக்க போகிறோம்னா, இன்றைக்கி பூண்டு குழம்பு வச்சு அப்பளம் பொரித்து எடுத்துக்கிற போகிறோங்க. இப்போ பூண்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்திருக்கேன். என்னென்னு சொல்லிடுறேன். 2 பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கிறேன், மிளகாய் எடுத்திருக்கிறேன், அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி 2, அப்புறம் பூண்டு எடுத்திருக்கேன், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள், மல்லிப்பொடி, இது தாங்க சேர்க்க போகிறோம், வத்தல் பொடி. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக மழை மூசாந்துக்கிட்டே ஒரே காற்று, சரியான காற்றுங்க. காலையிலேருந்து சரியான காற்று, ஒரே தூசி அள்ளிக்கிட்டு வர்றது மாதிரியே மங்களாவே அந்த காற்று வருது பாருங்க. சரியான காற்று. இங்கே பாருங்க, இன்னும் காற்று அமரவே இல்லை, சரியான காற்று. மழையும் பாருங்க மூசா பூ மாதிரியே இருக்குதுங்க. ஆனால் மழை வருமா என்னன்னு தெரியாது. ஆனால் அப்படியே மூசாந்துக்கிட்டு காற்று சரியான காற்றுங்க. பூண்டோடு சேர்த்து நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு வைக்கும்போது அந்த குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அது கூட சேர்த்து நல்லா பெரிய வெங்காயம் 2 சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் சைஸில் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதனால் ரெண்டையும் பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிடுவோம். இன்றைக்கி காரஞ்சாரமாக இன்றைக்கி பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு தொட்டுக்கிற வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அப்பளம், இதுக்கு வத்தல் சீனரிக்காய் வந்து எதுனாலும் பொரிச்சுக்கோங்க, ஆனால் நல்லா இருக்குங்க. என்ன விலையமா முட்டை போட்டாச்சா? கூவிக்கிட்டே வராங்க வீட்டுக்குள்ள இருந்து. முட்டை போட்டாக போல அதான் கூவிக்கிட்டே வராங்க. பூண்டு குழம்புக்கு நம்ம பூண்டை தோலை உரித்து எடுத்துக்கிடுவோங்க. நம்ம பூண்டு குழம்புக்கு வந்து பூண்டு வந்து அதிகமாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த குழம்புக்கும் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். வாரத்தில் ஒரு முறை இதே மாதிரி பூண்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.
நம்ம ஊரில் காற்று பயங்கரமாக அடிக்குது. அங்கே பாருங்க, மரம்னா எப்படி ஆடுதுன்னு பாருங்க. பேயாட்டம் ஆடுற மாதிரியே ஆடுது. சரியான காற்றுங்க. மறுபடியும் புயலுக்கு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கேன். மழைக்கு மழை வந்த மாதிரியே தெரியலை இப்போ. உங்கள் ஊரில் மழை வருதான்னு சொல்லிவிட்டு அப்படியே கமெண்டில் சொல்லிடுங்க. நம்ம ஊரில் மழை வரலை, அங்கே மழையில் வருதா?
தேவையான மிளகா 3 மிளகா உரப்புக்கு நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம வத்தத்தூள் சேர்க்குறனால கொஞ்சம் உரப்பு கம்மி பண்ணிக்கிறோம். அதனால் 3 மிளகா போட்டுக்கிறோம். இப்போ தக்காளியும் கட் பண்ணிக்கிறோம். நான் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். பூண்டு குழம்பு ஊற்றியாச்சு. இப்போ வந்து வெந்தயம் கடுகு சேர்த்துக்கிடுவோம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ பெரிய வெங்காயத்தை பொடுசு பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோங்க. பூண்டையும் நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ தக்காளி மிளகாயை சேர்த்துருவோம். இப்போ நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள், வத்தத்தூள், குழம்பு மசாலா பொடி இதை சேர்த்துக்கிடுவோங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிடுவோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் நான் வந்து தேங்காய் சேர்க்காமலேயே தான் பூண்டு குழம்பு வைக்கிறேன். நீங்களும் இந்த மெத்தட்லேயே சமைச்சு பாருங்க. அப்புறம் தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் சேர்க்காம இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி வச்சுக்கிருவோங்க. இப்போ தட்டை போட்டு மூடி வச்சுருவோங்க. நல்லா கொதிச்சு நம்மளுக்கு கட்டியாக வர்ற டேச்சுக்கு இறக்கி வச்சு சாப்பிட்ருவோம். ரெண்டு வேக வேண்டாம்.
குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. வந்து மேலே எல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். வந்து குழம்பு நல்லா நம்மளுக்கு திக்காக கிடைக்கணும். சிலவங்க வந்து பூண்டு குழம்புக்கு வந்து இப்படிக்கானு ஒரு சிறு இஞ்சி துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. இப்போ மல்லித்தழையை அப்படியே தூவி விடுவோங்க. பாருங்க, இன்னைக்கு நல்லா மணக்க மணக்க நல்லா பூண்டு குழம்பு வச்சாச்சு. காரஞ்சாரமாக இப்போ இறக்கிருவோங்க. நல்லா குழம்பு நம்மளுக்கு திக்காக கிடச்சிருச்சு. இப்போ அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கிருவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நல்லா விரத சாப்பாடு. இன்றைக்கி பூண்டு குழம்பு தாங்க. நல்லா மணக்க மணக்க நல்ல ஒரு மணத்தோட சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். பூண்டு குழம்பு நல்ல ஒரு காரச்சாரத்தோட உரப்போட நல்லா டேஸ்ட்டாக குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் எப்படி டேஸ்ட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில். உண்மையிலேயே சாதத்தில் நம்ம பூண்டு குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது உப்பு, உரப்பு, அந்த காரம்லாம் அந்த குழம்பு சாதத்தோடு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
உங்கள் வீட்டில் ஊறுகாய், மிகுக்கத்தாலும் சீனரிக்காய் இருந்தாலும் சரி, இப்படி அப்பளம் இருந்தாலும் சரி, அந்த பூண்டு குழம்புக்கு காம்பினேஷனாக சாப்பிடுங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருந்த அப்பளத்தை வச்சு தான் நான் பொரிச்சு இன்றைக்கி பூண்டு குழம்புக்கு சாப்பிட்றேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு ஆள் இருந்து சாப்பிட்றேன்னு நினச்சிக்கிறாதீங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க கடலுக்கு போயிருக்காங்க, இன்னும் வரலை. நல்லா பூண்டு குழம்பு காரஞ்சாரமாக சாப்பிட்டாச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பூண்டு குழம்பு வச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கங்க. இருக்கன்குடி மாரியம்மன் அருள் உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க.